வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அபான வாயு முத்திரை என்பதை பற்றி உங்களுக்கு விளக்கம் நிறைய தந்துள்ளேன். அபான வாயு என்பது ஹார்ட் அட்டாக் முத்திரை, இதயத்தை பற்றிய அறிந்து கொள்வதற்கான முத்திரை. இந்த முத்திரையை நாம் ரொம்ப நாளைக்கு பிறகு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இந்த முத்திரையை அனுபவித்த பிறகு தான் சொல்ல முடியும் என்பதற்காக சொன்னது. இந்த அபான வாயு முத்திரை என்பது ஆள்காட்டி விரலை மடக்கி கட்டை விரலுக்கு இடையே வைத்துக்கொண்டு நடுவிரல் மோதிர விரல் இரண்டையும் கட்டை விரலால் தொடுவது. இதை அப்படியே மடியில் வைத்து கொள்ளலாம், இல்லது சேரில் உட்கார்ந்து கொண்டு தொடை மீது வைத்துக்கொண்டு இதை செய்து வரலாம். இதுக்கு அபான வாயு முத்திரை என்பது ஹார்ட்டில் நம்ம சின்ன குழந்தையிலேருந்து நிறைய உணவுகள் சாப்பிட்ருப்போம். எல்லாமே முதல் தாது ரசமாகவும், இரண்டாவது தாது ரத்தமாகவும், மூன்றாவது தாது சதையாகவும், நாலாவது தாது கொழுப்பாகவும் மாற்றிக்கொண்டே போகும். இப்படி 7 தாதுக்களாக நம்ம உடலில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாறும். அதனால் நமக்கு நாலாவது தாது என்பது சதைக்கு பிறகு வருவது கொழுப்பு. அப்போ எல்லா இரத்த குழாயிலையும் கொழுப்படைச்சிருக்கு கொழுப்படைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? நம்ம கொழுப்பு அதிகமாக சாப்பிட்டோமா? இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய எப்பொழுதும் சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் சரியான முறையில் செரிக்காமல் அது கொழுப்பு என்ற தாதுவோடு நின்று விடுவதால் அது தங்குவதற்கு இடமில்லை. அப்போ இரத்த குழாய் முழுவதுமே சரியான ஹோல் மாதிரி இருக்கும். ரத்தம் கொஞ்சம் போகும், பாக்கி இடம் இருக்கும். அதில் ஆக்சிஜன் இருந்தால் தான் அதை எடுத்துகிட்டு போகும். அந்த காற்று குழாய் முழுவதும் அந்த பகுதியை முழுவதும் இந்த கொழுப்பு படிவங்கள் படிஞ்சு விடும். தேவைக்கு மேலே அதிகமாக இருக்கே, அதனால் அது கடைஞ்சிடும். அப்படியே கொஞ்சம் நாளாக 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 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரத்த குழாய்க்குள்ளே அந்த கொழுப்பு படிவங்கள் அதிகமாக படரும். அப்படியே மறந்து அதனுடைய வரவு, அதாவது இரத்த குழாயில் வரக்கூடிய தண்ணி மேலே இருக்கிற ரத்தம், அந்த ரத்தத்தை நம்ம உள்ளே வருவதற்கும் வெளியே போகிறதுக்கும் இரத்த குழாய்கள் இருக்குது. ஆடிட்டரி என்று சொல்கிறது. அந்த இரத்த குழாயில் வழியாக போவது குறைவாயிடும், குறைவாக வரும். அப்படியே கொஞ்ச நாள் குழாய் அடைச்சிரும். அப்போ அடைப்பு இருக்கிறது அப்படிங்கிறது டாக்டர் ஸ்கேனிங், எம்ஆர்ஐ போன்ற கருவிகள் மூலமாக கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. அந்த இரத்த கொழுப்பு அந்த ஹார்ட் அட்டாக் வராமல் இருப்பதற்கும் வந்த பிறகு காப்பாற்றிக் கொள்வதற்கும் இனிமேல் கொண்டு அந்த கொழுப்பு அந்த இரத்த குழாயில் அடையாமல் இருப்பதற்கும் இந்த முத்திரையை பயன்படுத்தலாம்.
அபானவாயு முத்திரை என்பது அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. ரெண்டாவது, இன்னர் ஆர்கான்ஸ் என்று சொல்லக்கூடிய எல்லா ஆர்கானையும் தேவையான அளவுக்கு வலி நிவாரணமாக பயன்படுகிறது. வலி போக்கக்கூடிய முத்திரையாகவும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதோடு சிவமுத்திரை என்ற ஒரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரையும் சேர்த்து இதே ஒரு 5 நிமிஷம், அது ஒரு 5 நிமிடம் செய்து வந்தாலே நம்முடைய இதய சம்பந்தமானது, ரெண்டாவது நிணநீர் சம்பந்தமானது, இரத்த சம்பந்தமானது எல்லாவற்றையும் ஆஸ்பிரின் மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லைன்னு வச்சுங்களேன். இதுக்கு இந்த முத்திரையை வச்சு பயன்படுத்த ஆரம்பித்தா ஆஸ்பிரின் தேவையில்லை. அஸ்ட்ரோவஸ்டின் என்ற மாத்திரை, கொழுப்புக்கான மாத்திரை, இதை சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. இதை அழகாக செய்து கொண்டே வந்தால் நெடுநாட்களாக இருந்த இந்த அடைப்பு கூட கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து தன்னிலை பெறும். எனவே இந்த முத்திரையை நல்ல முறையில் பயன்படுத்தி தன்னுடைய நோயிலிருந்தும் நோய் வராமலும் இதய நோய் வராமலும் பாதுகாத்து கொள்வதற்கு இந்த அபானவாயு முத்திரையை நீங்கள் பயன்படுத்தி நலம் பெற வேண்டும் என்று வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.